ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். ரொம்ப ஹாப்பியான விலாக் வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். விநாயகர் சதுர்த்தி அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து papa kuமொட்டை போட்டு காது குத்தி இருந்தோம். இந்த ரெண்டு வீடியோவுமே சேர்த்து தான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்னென்னா, தொண்டை வேறு ரொம்ப கட்டிருச்சு அந்த கோயிலை குளித்ததுனால. அதனாலேயே இந்த வீடியோ வந்து லேட்டாக ரொம்ப அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரி, வீ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி விடிய விடிய தூங்கவே இல்லை. நைட்டு ஃபுல்லாக நல்லா வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு மூணு மணி ஆன உடனே போய் குளிச்சுட்டு வந்து எருக்கம்பூ மாலை தான் கட்டியிருந்தேன். எருக்கம்பூ மாலை கட்டி வச்சுட்டு அப்புறம் வெளியில் போய் முத்தம் தெளித்து கோலம் போட்டுட்டோம்னா விநாயகரை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துடலான்ட்டு சாணம் கரைச்சி முத்தம்லாம் தெளித்து தூற்று கோலம் போட்டுட்டு தெருவாசல் படிவாசல் ரெண்டு பக்கமே கோலம் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்து நான் நிலவாசலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து மாவிளை தோரணம் வந்து கட்டியிருந்தாங்க. மாவிளை கூட வந்து அந்த ரோஜா பூவுமே இருந்துச்சு, அதையுமே சேர்த்து கொ கட்டிட்டாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கட்டி முடிச்சதுக்கப்புறம் விநாயகரை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றதுக்காக தெருவாசல்லேருந்தே கூட்டிகிட்டு வந்திருந்தோம். வெளியில் வச்சு ஆரத்தி எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் பயங்கர காற்று, அவ்வளோ காற்று, சூடம் வந்து எரியவே மாட்டேன்ட்டு. சரி விளக்கு வச்சு ஆரத்தி எடுக்கலான்ட்டு விளக்கு வச்சேன், அதுவும் அதுக்கு மேலே. அதனால் வீட்டுக்குள்ளே நிலவாசலில் வச்சு தான் விநாயகருக்கு வந்து ஆரத்தி எடுத்தேன். ஆரத்தி எடுத்து குங்குமம் சந்தன குங்குமம்லாம் வச்சு பொட்டு வச்சு உள்ளே கூட்டிகிட்டு வந்தாச்சு. உள்ளே கூட்டிகிட்டு வந்தோன்னே பூஜை ரூம் பூஜை அலமாரி இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் கீழே வச்சுட்டு தான் அப்புறம் தான் மனையில் தூக்கி வைக்கணும். அப்படி தான் நாங்கள் எப்பவும் பண்ணுறது. ஃபஸ்ட்டு வந்து அந்த மனை போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வந்து ஒரு சிகப்பு கலர் துணி விரித்து அதில் வந்து வாழை இலை போட்டு பச்சரிசி அப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு அதில் வந்து விநாயகர் தூக்கி வச்சாச்சு. விநாயகருக்கு வந்து கரைக்கிற மாதிரி தான் வாங்கியிருந்தோம். அதனால துணை பிள்ளையார் வந்து கருப்பாக இருந்தார், ரொம்ப அழகாக இருந்தார். அந்த விநாயகர் வந்து வீட்டிலேயே வந்து சாமி கும்பிடலாம், பிஓபியில் பண்ணது, அது வந்து கரைக்க முடியாது. அதனால் அதை துணை பிள்ளையாராக எடுத்துக்கிட்டோம். அப்புறம் விளக்குக்கு எண்ணெய்லாம் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றியாச்சு. காலங்காத்தாலங்கிறதுனால பிரசாதம் எதுவும் பண்ணலை. அதனால் பால் வச்சுட்டு பனங்கற் கற்கண்டு இருக்கும் இல்லையா சாமிக்குன்னு, அந்த கற்கண்டை வந்து எடுத்து சாமிக்கு வச்சுட்டு நெய்வேத்தியம் வச்சாச்சு. அதுக்கு வந்து பஞ்ச ப பாத்திரத்தில் வந்து ஏலக்காய் பச்சை கற்பூரம் போட்டு தண்ணியுமே வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து விநாயகருக்கு மாலைலாம் போட்டு விட்டுட்டாங்க. அப்புறம் வந்து ஆரத்தி காமிச்சாச்சு. ஆரத்தி மணி அடிக்கிற சவுண்டு கேட்டு பாப்பாவுமே எழுந்திரிச்சி சாமி காப்பாத்து அப்படின்னு வந்து சொன்னாங்க. சாமி கும்பிட்டு முடித்ததுக்கு அப்புறமா தோப்புக்கரணம், விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச தோப்புக்கரணம் போட்டுட்டு நானுமே சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா நெக்ஸ்ட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிச்சு. பாப்பா வந்து நாலரைக்கெலாம் எழுந்திரிச்சதுனால அவளுக்குமே தூக்கம் வந்துட்டு, அவங்களுக்கு வந்து பிரசாதம் கொடுக்கணும் இல்லையா, அவங்களுக்கு அந்த கற்கண்டு எடுத்து கொடுத்தேன். அழகாக சாப்பிட்டாங்க. எடுத்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பாப்பாவை தூங்க வைக்கிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. தூங்கவே மாட்டேன்னா, ஆனால் தூக்கம் கண்ணு நிறைய இருக்குது, ஆனால் தூங்க மாட்டாங்களாம். உடனே பிரசாதம் கொடுத்து முடிச்சோன்னே கொஞ்சம் சாமி பாட்டெலாம் போட்டு அவளுக்கு அப்படியே காமிச்சிக்கிட்டே இருந்தேன். அப்புறமா பாப்பாவும் தூங்கிட்டாங்க. தூங்கினதுக்கப்புறம் நான் வந்து காலையில் பிரசாதம் வைக்கணும் இல்லையா, அதுக்காக பொங்கல், வெண்பொங்கலும் தேங்காய் சட்னியும் தான் பண்ணியிருந்தேன். மூணு வேளையுமே நெய்வேத்தியம் வந்து வைப்பேன். எனக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே கொழுக்கட்டை மட்டும்தான். ஆனால் ஹஸ்பண்டுக்கு அப்படி கிடையாது. அம் அவங்க மும்பையில் இருந்த வரைக்கும் நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்து வீட்டில் விநாயகர் சதுர்த்தி வச்சு ரொம்ப பெருசாக கொண்டாடுவாங்க. மும்பை சைட்லலாம் விநாயகர் சதுர்த்தி தான் பெரிய ஃபெஸ்டி ஃபெஸ்டிவல்னு சொல்லுவாங்க. ஹஸ்பண்டுக்கு வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே மும்பை தான். ஆனால் அவங்களுக்கு சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி தான். அதனால் அவங்களுக்கு வந்து இதெல்லாம் நல்லா பழக்கம். சரி, அவங்களோட ஆசைக்காக நம்ம வீட்டில் வைப்போம்னு இங்கேயுமே வச்சு பழகிட்டோம். அப்புறம் மத்தியானம் வந்து சாம்பார் சாதம், அப்புறம் பொரியல் வச்சு அப்பளம் பொரித்து சாமி கும்பிட்டாச்சு. ஈவினிங் வந்து பூரண கொழுக்கட்டை பண்ணியிருந்தேன். அதோட அவல் பொரி, அப்புறம் பொரிக்கடலை, கற்கண்டு, அப்புறம் கொழுக்கட்டை எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டோம். ஈவினிங் போல் தம்பி எல்லாருமே வந்துட்டாங்க, மாமா எல்லாருமே. ஏன்னா நெக்ஸ்ட் டே papa kuமொட்டை போட போகிறோம் இல்லையா, அதனால் வீட்டில் இருக்க எல்லாருமே ஆர்த்தி காமிச்சோம். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர். ரொம்ப சூப்பராக போச்சு விநாயகர் சதுர்த்தி எங்கள் வீட்டில். நீங்களும் எப்படி கொண்டாடினீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க இந்த நேரத்தில். ஏன்னா ஏதோ ஃபெஸ்டிவல் வந்து களை கட்டிருச்சு நெக்ஸ்ட் டேங்கிறதுனால மொட்டை போடுறது. அப்புறம் வந்து ஒரு ஒரு மணிலாம் நைட்டு இருக்கும். அந்த டேலேயே நல்லா ஃபுல் வேலை, ரெண்டு நாள் கண்டினியூஸ் தூங்கவே இல்லை. அக்கா வந்து தக்காளி சாதம் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா காலையிலலாம் ஒரு மூணு மணிக்கெல்லாம் கிளம்புறதா இருந்துச்சு கோயிலுக்கு. அதனால் காலையில் அங்கே போய் சாப்பிட்றதுக்கு இப்போ சாப்பாடு வேணும்ன்ட்டு பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பேருக்கிட்ட போகிறோம். அதனால் சாப்பாடு தக்காளி சாதம் சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. அப்படி பண்ணியிருந்தா அக்கா. அப்புறம் நான், ஹஸ்பண்ட், என் தங்கச்சி, அப்புறம் பெரிய தம்பி, தம்பி தம்பி ஒய்ஃபு எல்லோரும் சேர்ந்து வீட்டில் பொடி உளி உரிச்சிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா அங்கே கிடா வெட்டுறதா அப்பா நேர்ந்திருந்தாங்க, கிடாய் விட்டுருந்தாங்க கோயிலுக்கு. அதுக்கு வந்து அங்கே போய் உரிக்கிறதுக்கு லேட்டாயிருன்னு இங்கேருந்தே உரித்து கொண்டு போயிட்டோம். அப்புறம் வேனுமே ஒரு மூணு மணிக்கெலாம் வந்துருச்சு. மூணு மணிக்கு கரெக்டாக கிளம்ப ஆரம்பித்தோம். ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும் அங்கே போய் சேர்றதுக்கு கோயிலில். போய் சேர்ந்ததுக்கப்புறம் நம்மளோட விநாயகர் சதுர்த்தி வந்து கும்பிட்டு முடிச்சிட்டோம். ஆனால் அவரை கரைக்கணும் இல்லையா, ஏன்னா நெக்ஸ்ட் டே வந்து நம்ம வீட்டில் மொட்டை போட்டு காது குத்துறோம், இன்னும் கிடா வேறு செய்கிறோம். ஒரு நான்வெஜ் வந்து வீட்டில் இருக்கிறதுனால விநாயகர் அப்படியே வச்சிட்டு இருக்க முடியாது வீட்டில் அப்படின்னு. இல்லைன்னா ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் விநாயகர் வைக்கிறதா தான் ஒரு பிளானில் இருந்தோம். ஆனால் திடுதிடுப்புன்னு வந்து இந்த மொட்டை போடுற ஃபங்க்ஷன் வந்து யோசிக்கவே இல்லை. ஃபங்க்ஷன் வந்து இப்படி வைக்க போகிறோம் அப்படின்னு டக்குன்னு முடிவெடுத்தாச்சு. அதனால் விநாயகரையுமே அங்கே கோவிலுக்கே கொண்டு போயாச்சு. கோவில் வந்து நல்ல பெரிய ஆறு ஓடுது, சாத்தூர் மாரியம்மன் கோவிலில். அங்கே போய் விநாயகர் கரைக்கிறதுக்காண்டி கொண்டுட்டு போய் தம்பி தான் தூக்கிட்டு வந்திருந்தான். அதனால் பத்திலாம் காமிச்சு சூடம் தேங்காய்லாம் காமிச்சு தேங்காய் வெடலை போட்டுட்டு விநாயகரை நல்லபடியாக கரைச்சாச்சு அங்கே.
கரைச்சி முடித்ததுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து கொஞ்சமாக மண் எடுத்துகிட்டு வருவோம். அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து விளக்கு முன்னாடி வச்சு பூஜை பண்ணி அதில் வந்து அந்த அரிசியும் மண்ணையும் சேர்த்து ஒரு கபோர்ட்லேயோ இல்லைன்னா பூஜை ரூம்லேயோ வச்சு நம்ம அதை பூஜை பண்ணிக்கலாம். இல்லைன்னா க கபோர்டில் வந்து ஒரு கிஜோரி இருக்கும் இல்லையா, அந்த பைசா வைக்கிற இடத்துல கூட நம்ம வச்சுக்கலாம். அதையுமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு என்ன, பாப்பாவுக்கு வந்து மொட்டை போடணும். ஆனால் வந்த உடனே சரி எல்லோரும் சாப்பிடாம இருப்பாங்க இல்லையா, பங் பொங்கல் சக்கரை பொங்கல்லாம் வச்சதுக்கப்புறம் தான் மொட்டை போட போகணுன்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. அதனால் பக்கத்து வீட்டு அக்கா மைனி எல்லோரும் சேர்ந்து சக்கரை பொங்கல் பொங்கல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து கொண்டு வந்த சாப்பாடு இருக்கு இல்லையா, அதை எல்லாருக்குமே பரிமாறிட்டு இருந்தேன். எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பாப்பாவுக்கு மொட்டை போட போயிட்டோம். பாப்பா வந்து மொட்டை போடும்போது எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறான்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா ரொம்ப துள்ளுவாளோ, இல்லை கத்தி பிளேடு வந்து தலையில் பட்டுருமோன்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா யாருக்கிட்டேயுமே பாப்பா போக மாட்டா வீட்டு ஆட்களை தவிர்த்து. அதனால் மொட்டை போடுறவங்களெல்லாம் பார்த்தா எப்படி இருப்பானே யோசிக்கவே முடியல. அந்த அளவுக்கு பயந்து பயந்து தான் போனேன். நான்லாம் அந்த இடத்துல இருக்க மாட்டேன்ப்பா, தூர போயிடுவேன் மொட்டை போடும்போது அப்படின்னு நான் சொல்ல, ஹஸ்பண்ட் சொல்ல, அப்போ யார் தான் பிள்ளையை பிடிக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். தம்பி ஒரு பக்கம் பயம், நான் எப்படி பிடிக்க போகிறேன் அப்படின்ட்டு. ஆனாலும் சரி பார்க்கலான்னு போனால், ஆனால் எங்களுக்கே ஷாக்காக இருந்துச்சு. பாப்பா அந்த தண்ணி தெளிப்பாங்க இல்லையா தலையில், அப்போ மட்டும்தான் அழுதா. அதுக்கப்புறம் சரி என்னமோ நடக்குது போல் நம்மளை வச்சு அப்படின்னு நினச்சிட்டு அவ்வளோ அமைதியாக இருந்தா. ஊ ஊன்னு சவுண்டு மட்டும்தான் வாயிலேருந்து வந்துச்சு, கொஞ்சம் கூட அசைக்கலை. ஹஸ்பண்டும் தம்பியும் வேறு நல்லா பிடிச்சிருந்தாங்களா, அவளுக்கு மொட்டை போட்டுட்டு அப்புறம் என்னோடய சின்ன பையனும் மொட்டை போட்டிருந்தான், ஹஸ்பண்டும் மொட்டை போட்டிருந்தாங்க. மொத்தம் மூணு பேர் மொட்டை போட்டிருந்தாங்க. நான் வந்து பூமுடி எடுத்திருந்தேன். பூமுடி எடுத்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அதனால் நானும் பூமுடி எடுத்துருந்தேன்னு எடுத்திருந்தேன். ஆனால் நான் பூமுடி எடுக்கிறது வந்து அப்பாவுக்கு தெரியாது. அப்பாவுக்கு தெரிஞ்சால் சத்தம் போடுவாங்க. நான் முடி வெட்டுறதே அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. அது கோவிலுக்கானாலும் சரி, வீட்டில் நான் நார்மலாக வெட்டினாலும் சரி, அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. நானும் பூமுடி எடுத்துகிட்டு போய் தான் அப்பாட்ட காமிச்சிருந்தேன். அப்புறம் போனோடனே குளிப்பாட்டணும். அது அதுக்கப்புறம் ஒரு பெரிய டென்ஷன் என்னென்னா பச்சை தண்ணி தான் ஃபுல்லாக. அங்கே ஜில்லுன்னு வேறு இருந்துச்சா, சரி குளிக்கிறதுக்கு அழுவாளோ அப்படின்னு நினச்சேன். வீட்டிலேருந்து கொஞ்சம் தண்ணியெலாம் கூட கொண்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஆனால் சரி கோவில் தண்ணியிலே வச்சு குளிப்பாட்டிடலாம் அப்படின்ட்டு கொண்டு போனதில் பாப்பா நல்லா சமத்தாக இருந்துக்கிட்டாங்க. குளிக்கிறதுமே நல்லா என்ஜாய் பண்ணி குளித்தாங்க. சரி அவளை வந்து குளிப்பாட்டி தங்கச்சிக்கிட்ட கொடுத்துட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்து ரெடி ஆகுறதுக்கு ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு நான் குளிக்க போயிட்டேன். அதுக்குள்ளே மேடம் பட்டு பாவாடை சட்டையெல்லாம் போட்டு கண்ணாடிலாம் போட்டு தலைக்கு சந்தனம்லாம் அடித்து சூப்பராக இருந்து வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க எல்லோரும். நானுமே போயிட்டேன். அப்புறம் நானும் சேர்ந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய சம்பவம் இருக்குது. என்னென்னா காது குத்தணும். அதுக்கு என்ன அலப்பறை பண்ண போகிறாளோன்னு நினச்சிட்டு தான் போனேன். ஆனால் காது குத்தும் போது ரொம்ப அழுதுட்டா பாப்பா. ஆனால் அழுது முடித்த உடனே அந்த அந்த இடத்த விட்டு தூரம் எழுந்திரிச்சதுக்கப்புறம் அழுகை நிப்பாட்டிட்டா. தாய் மாமா மடியில் வச்சு நல்லா மொ மாலைலாம் த தாய் மாமாவுக்கு போட்டு விட்டுட்டு பாப்பாவுக்கும் காது குத்தி அவளுக்கும் மாலை போட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா இல்லையா, பொம்மை வாங்கலான்னு போனோம். அதுக்குள்ளே அம்மா காதரிசி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. காது குத்தும்போது ஃபஸ்ட்டு கா மொட்டை இல்லையா, காது குத்து, அதனால் ப பக்கத்தில் இருப்பாங்க எல்லோரும். அந்த அவங்க எல்லாத்துக்கும் காதரிசி வந்து அம்மா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவளுக்கு பொம்மை, காரு, இன்றைக்கி வந்து மேடம்க்கு ஒரே ஜாலி தான். எல்லோரும் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அவளுக்கு. எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் போய் பெரிய கோயிலில் போய் கும்பிடவே முடியல. அவ்வளோ லைன், அவ்வளோ கூட்டம். கிட்டத்தட்ட நாலு மணி நேரமாச்சும் லைனில் நிற்க வேண்டியிருக்கும். அதனால் பிறந்த இடத்துக்கு போய் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம். சாமி கும்பிட்டுட்டு திருநாரெலாம் பூசிட்டு வர வழியிலேயே ஐஸ்கிரீம், பாப்பாவே நேற்று அன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மூணு டப்பா ஐஸ்கிரீம் சாப்பிட்ருப்பான்னு நினைக்கிறேன். ஆனால் அவளுக்கு கூலிங் ஒத்துக்கிடுது, அதனால தான் நான் கொடுக்கேன் அவளுக்கு. மற்றபடி அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவளுக்கு வேர்க்க மட்டும்தான் கூடாது. மேடம் நல்லா ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு நாங்களும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன பர்ச்சேஸ் ஆச்சி வந்து எங்களுக்கு வளையல் கிளிப்ஸ்லாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதையுமே வாங்கிட்டு செட்டுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். செட்டுக்கு போய் பார்த்தா நாங்கள் போகும்போது தான் கறி வந்து வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் போய் பார்க்கும்போது மொ காது குத்திட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு சாமி கும்பிட்டுட்டு வர்றதுக்குள்ளே ஒரு ஒன் ஹவர் கூட இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்குள்ளே அவங்க வந்து சமையல் பண்ணிட்டாங்க. அக்கா வந்து தக்காளி சாதம் பண்ணியிருந்தாங்கல்ல ராணி அக்கா, அவங்களே தான் மட்டனும் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. வந்தவங்க கூட வந்தவங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஃபேமிலியில் எல்லாருமே அசல் கிடையாது, ஒரே ஃபேமிலி தான். பக்கத்து வீட்டு அக்காவுமே கூட சேர்ந்து வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் பரிமாறி முடித்ததுக்கப்புறம் கடைசியாக தான் நானும் ஹஸ்பண்டும் உட்காந்து சாப்பிட்டோம். ரொம்ப திருப்தியாக போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.